இப்போ நம்ம கட்சி விட்டு விலகுவதற்கு காரணம், சீமான் அவர்கள் கொள்கையும் கோட்பாடுகளையும் ஏந்தி வரும்பொழுது நம்ம அவரை இணைஞ்சோம். இப்போ அந்த கொள்கை கோட்பாட்டிலிருந்து விலகி இருக்கின்ற, ஆளுகின்ற இல்லை ஆளப்போகின்ற ஆண்ட தலைவர்களை மிகவும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுவதும், சில சாதிகளை நான் சாதியை ஒழிக்கின்றேன் என்று சாதிகளை தரந்தாழ்த்தி பேசுவதும் எங்களுடைய வரலாற்று மாற்றத்திற்கான அதற்கான சிக்கல்களை ஏற்படுத்துகின்ற விதமாக பேசுவதும், அதே சமயம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை கட்டமைக்கும் போது மாற்று மொழி, அதாவது மொழி வாரியான பிரச்சனைகளை நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நீங்கள் பேசிய பிறகு அரூர் சட்டமன்ற தொகுதியில் 3 இடத்தில் நமது கட்சிக்கு ஒரு கிராமத்தில் 200 வாக்குகளை செலுத்தின அந்த ஊரில் உங்களுடைய கொடிக்கம்பத்தை வெட்டி எறிஞ்சிட்டாங்க. நாங்கள் மேலும் கட்டமைக்க முயற்சி செய்யும் போது அதற்கான வாய்ப்பே கிடைக்கல. நீங்கள் அடுத்த அடுத்த கட்டமாக பேசுகிற எல்லாமே வந்து பிரிவினவாதம், மொழியினவாதம் தான். தமிழ் தேசியம் என்ற அளவில் நீங்கள் பேசுகிறது, நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க, இருந்தாலும் மாற்று மொழிக்காரர் நம்ம கட்சியில் இணைஞ்சாங்க, இணைஞ்சு இருக்கிறாங்க. நீங்கள் அன்னைக்கு பேசுன அந்த பேச்சு கட்டமைப்பை பார்த்தா பூர்த்தியமாக சிதைக்கிறதுனால நம்ம இதில் பயணித்து பயன்பாடு இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்காக நம்ம இந்த கட்சி விட்டு விலகணும்.
உங்களோட சேர்த்து எத்தனை பேர் விலகுனாங்க?
யார் யார், எத்தனை பேர் விலகுறாங்க, யார் யார் விலகுறா? ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
என்னோட சேர்ந்து விலகிறது வந்து அரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற தொகுதி பொருளாளர் சுரேஷ், தொகுதியினுடைய துணை செயலாளர் வேடியப்பன், இணை செயலாளர் முருகேசன், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய பொருளாளர் ஜெயக்குமார். தற்போது இப்போ விலகிறோம். மீதி இருக்கிற உறுப்பினர் உறவுகள்லாம் நிறைய விலகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இங்கே வர முடியல அவங்க.
அடுத்து என்ன பண்ண போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது உங்களுக்கு?
நாங்கள் இதை விட்டு விலகிறோம். விலகிட்டு நாங்கள் மேலே உள்ள பொறுப்பு இருக்கிற பொறுப்பாளர்களோட ஒன்றிணைந்து பேசி அப்புறம் என்ன எது செய்யலாம்னு சொல்லி ஒரு முடிவு சொல்லுவோம்.
இல்லைங்க சார், இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெளியும் அதிகமான இப்போ நபர்கள் வெளியே வரல.
ம் ம்
சீமானாவே எல்லாமே இளைஞர்கள் தான். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சுன்னா எல்லாம் வெளியே வரீங்க தொடர்ந்து டிஸ்ட்ரிக், அதாவது டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட்டுன்னு எல்லாமே.
ம்
உங்களுடைய எய்ம், அதாவது அது அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கா?
அது என்னன்னு நம்ம அப்படி நினச்சிக்கலாமா?
விஜய் கூட சேரணும், இல்லை திராவிட கட்சிகளுள்ள இணையணுன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு உங்களுடைய முடிவு இருக்கா?
இல்லை
இல்லை நீங்கள்லாம் கூடி உங்கள் நிர்வாகிகளாக கூடி நின்று பேசி அதுக்கப்புறம் அறிவிக்கலான்ற ஒரு
இல்லை முக்கியமாக காரணம் என்னன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி எல்லாம் வெளியே வரீங்களே, என்ன ரீசன்?
அது உங்கள் கேள்வி சரியானது தான். ஆனால் கட்டாயம் நாங்கள் மீண்டும் ஒரு திரை கவர்ச்சியை பார்த்து செல்ல போவதில்லை. ஏன்னா இவரும் விஜய் மட்டும் திரை கவர்ச்சியில் இருந்தவர், இவர் விஜய் நடிகர், எங்கள் அண்ணன் சீமான் வந்து இயக்குனர். நாங்கள் நடிக்க வைக்கிற இயக்குனர்கிட்டே இருந்துட்டு தான் வர்றோம். அதனால் நடிகரை பார்த்து நாங்கள் கட்சி விட்டு விலக வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு நடுவே எத்தனை சித்தாந்தமுடைய இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் நல்லதை செய்கின்ற, நாட்டு மக்களுக்கான ஆட்சிகளை தந்து கொண்டிருக்கின்ற ஆட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு விஜய் ஒன்றும், விஜய் எங்களோட ஜூனியர் தான். விஜயோடு நாங்கள் வந்து அரசியலில் சீனியர் நாங்கள். அதனால் நாங்கள் விஜய் பார்த்தெல்லாம் விலகலை. சரி, சரியாகும் சரியாகும்னு பார்க்குறோம். இது சரியாகிற மாதிரி தெரியல, அதனால் விலகும்.
அவர் வந்து ஒரு நல்ல நடிகர்.
ஓகே, போதும் விடுங்க.
சூப்பர். இப்போ பேசணும்ல, அதுதான் சார், அவ்வளோதான்.
அது நல்லா இருக்கு.
அவங்க
இல்லை, இன்னொரு பாயிண்ட்.
சரி சரி.